சிறுத்தை சிவா அவரோட இயக்கத்துல வந்து கங்குவா அப்படிங்கிற படம் வந்து எல்லாத்தோட எதிர்பார்ப்போட வந்துருந்துச்சுங்க. இந்த படம் வந்து சூர்யா ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்ல, மேக்சிமம் இந்த ட்ரைலர் பார்த்தவங்க, கங்குவா ட்ரைலர் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும் இந்த படம் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிதான் எல்லாருமே போனோம். ஸோ நாம நானும் அப்படிதான் போயிருந்தேங்க. ஸோ நீங்க செகண்ட் டே கங்குவாவோட ஸோ படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் ரொம்ப செம போரா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அவரோட நடிப்பு நல்லா இருந்துச்சு, அதை வந்து குறை சொல்ல முடியாது சூர்யா சாரோட நடிப்பு. ஆனா வந்து சிறுத்தை சிவா அவர்கள் தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. அண்ணாத்த படத்தை வந்து எப்படி எடுத்து தலைவர் வந்து அவமானப்படுத்தி பண்ணாரோ, மெகா சீரியல் எடுத்தாரோ, அதே மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்து வச்சு செம மொக்க பண்ணி விட்டாருங்க. செகண்ட் டேலயே பாத்தீங்கன்னா அந்த கங்குவா அப்படின்னு அந்த சாங் வருது பாத்தீங்களா, அந்த சாங் வரும்போது சோ நிறைய பேர் ஏதாவது கத்துறாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா தியேட்டர்ல இருக்கிறதே ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து படம் வந்து இவர் எடுத்த விதம் நிறைய குழப்பி விட்டாங்க அந்த படத்துல. சோ அந்த படத்தினாலதான் வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து சூர்யா சார் இதுக்கு முன்னாடி வந்து நிறைய படம் நடிச்சிருக்காரு, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து சரியா வந்து போகல அப்படின்னு சொல்லலாங்க. ஆஹ் நம்மளை வந்து வச்சு சம்பவம் பட்ட அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ளார போகலாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றாங்க. ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு பாட்டி வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பசங்களெல்லாம் வச்சு ஒரு காட்டுக்குள்ளார ஆயிரத்தி நூறுக்கு முற்பகுதியில காட்டுவாசி ஜனங்கள் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஐந்து கிராமம், ஐந்து ஊர் அப்படின்னு ஏதோ சொல்லக்கூடிய ஒரு ஊர் வந்து சூர்யாவோட அப்பாவோட கண்ட்ரோல்ல இருந்துட்டு வருது. ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யால காட்டுறாங்க. ரஷ்யால வந்து ஒரு சின்ன பையனை வச்சு ஏதோ ஆராய்ச்சி பண்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த சீன்ல வந்து கோவா காட்டுறாங்க. கோவால வந்து யார் இருக்காங்கன்னா சூர்யா இருக்காரு, ரொம்ப ஸ்டைலா இருக்கக்கூடியவரா இருக்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமிஷனர் சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு கமிஷனர் தெரியல, ஒரு ஏடிஎம் செக்யூரிட்டி மாதிரி தான் சும்மா அங்கங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாரு. அப்புறம் இதுல யோகி பாபுவும் வராரு. அவரோட காமெடி அப்படிங்கிறது சுத்தமா பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல. அது மட்டும் இல்லாத அந்த கோவால இருக்கக்கூடிய அந்த சூர்யாவை காட்டும்போது சுத்தமாவே அவருக்கு செட்டே ஆகலைங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சொதப்பிட்டாங்க. ரொம்ப ஓவரான ரியாக்ஷன், ஓவரான ஸ்டைல கொடுத்து ரொம்ப மொக்க பண்ணி விட்டாங்க. ஆனா வந்து அவருக்கு அந்த ஆக்டிங்கே செட் ஆகல. ஆனா கங்குவாவா நடிச்சிருக்கக்கூடிய அவரோட நடையாகட்டும், அவரோட கம்பீரமான பேச்சு, அந்த ஃபைட்டிங் இது, சோ இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுதான். ஊர் மக்கள் எல்லாம் காட்டும் போது ஐந்து ஊர் அப்படின்னு சொல்ற ஊருக்கு வந்து இந்த போர்ச்சுகீசர்கள் வராங்க. போஸ் வெங்கட் வந்து என்ன பண்றாருன்னா அவர் வந்து ஒரு சகுனி மாதிரி என்ன பண்றாரு, ஒவ்வொரு ஊரையும் வந்து காட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து இவருக்கு கோல்டு தங்கத்தை வந்து கொடுக்குறாங்க. நட்டியும் வந்து கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் அவருக்கு வந்து சில தங்கங்கள் கொடுக்குறாங்க. உடனே அவர் அந்த ஊர் மக்களை வந்து காட்டி கொடுக்கணும். கப்பல் வந்து கட்டி தரதுக்கு வந்து அந்த ஊர் மக்கள் ஒரு சிறந்ததா இருக்கிறாங்க. ஆனா நாங்க போர்ச்சுகீசியர்கள் நாங்க போனதுக்கு அப்புறம் எங்களோட கப்பலை தான் வாங்கணும், அது வந்து சிறந்த இதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேங் என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு ஊர் மக்களை எல்லாம் கொன்னரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. கொல்லணும்னா ரெண்டு கையை வந்து வெட்டி போட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அதை வச்சுதானே வந்து இவன் வந்து கப்பல் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கையை வந்து வெட்டிடுறாங்க. எத்தனை பேர் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து தங்க காசு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த போர்ச்சுகீஸை சொல்லிடுறாங்க. ஒரு நூறு பேர் கொண்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நூறு பேர்த்தோட கையை வந்து வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து எனக்கு இன்னும் மேற்கொண்டு ஆட்கள் வேணும் அப்படிங்கும்போது கருணாஸ் வந்து அதுல இருந்து தப்பிச்சு போய் அந்த தலைவன் யாரு கங்குவாவோட சூர்யாவோட அப்பாட்ட போய் இதை சொல்லிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சூர்யா என்ன பண்றாருன்னா அந்த கேங் வந்து வர வச்சு இவர் வந்து தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுறாரு. இந்த கேங்குக்குள்ளார வந்து ஒரு அடிச்சுக்கிற ஒரு மோதல் ஏற்படுது. நெட்டி வந்து எரிச்சிடுறாங்க. ஏன்னா வந்து இவன் நம்ம ஊரை வந்து இவன் காட்டி கொடுத்துட்டான், துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து எரிச்சிடுறாங்க. அவ எரிக்கும் போது பாத்தீங்கன்னா அவரோட அம்மாவையும் வந்து சேர்த்து எரிச்சு விட்டுறாங்க. அவங்க அம்மா போகும்போது என்ன பண்றாங்கன்னா சூர்யாவுக்கு வந்து அந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டு போயிடறாங்க. அந்த அம்மா வந்து அவங்களும் உடன்கட்டை மாதிரி ஏறிடுறாங்க. அந்த பையனோட கதை தான் வந்து பாத்தீங்கன்னா வச்சு மையமா வச்சே தான் அந்த கதை ஓடிட்டு இருக்கும். அந்த பையனை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற தன்னோட கூட்டத்தை விட்டு வந்து அவர் பிரிஞ்சு போயிடுறாரு. தன்னோட அப்பா வந்து சொல்லுவாரு, அந்த பையனை வந்து கருங்காடு அப்படிங்கிற ஒரு காட்டுக்குள்ளார கொண்டு போய் நம்ம விட்டுறலாம், அங்க வந்து சிங்கம் எல்லா இதுவும் இருக்கும் விலங்கு, நம்ம வந்து அதை சமாளிச்சு ஒரு மூணு நாள் கழிச்சு வரட்டும் அப்படிங்கும்போது, இல்ல நான் வந்து இந்த கூட்டத்தை விட்டு நான் பிரிஞ்சு போறேன், இந்த பையனை நான் காப்பாத்துறது எனக்கு ஒரே வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிடுறாரு. யானையெல்லாம் காட்டுறாங்க, கிராபிக்ஸ்ல காட்டுறாங்களா என்ன தெரியல. சோ அது மாதிரி தான் லைட்டா தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு முதல்ல ஃபைட் எல்லாம் வருது தண்ணிக்குள்ளார. அந்த பையன் வந்து சூர்யா விட்டு பிரிஞ்சு போறான். சூர்யா வந்து அவன் தான் வந்து தாக்கி இருப்பான். அதாவது என்ன பிரச்சனை வருதுன்னா, சூர்யா வந்து அவன் வந்து என்ன பண்ணா, தன்னோட அப்பாவை வந்து இவன் தானே எரிச்சு கொன்னுட்டாங்க, அதுக்கு இவன் தான் காரணம், சூர்யா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணிடுவான், குத்திடுவான். சோ இதுக்கு பனிஷ்மெண்டா என்ன பண்ணுவாங்க, கருங்காட்டுக்கு இந்த பையனை வந்து அனுப்பிடுவாங்க. சூர்யாவும் சேர்ந்து போகும்போது அந்த முதல்ல ஃபைட் எல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவுமே ஓவரா தான் இருந்துச்சு அப்படின்னா அந்த சீனுக்கு வந்து ஒட்டுல மூலிகை செடி பறிக்கிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேர் டீம் வந்து ஒரு பெண்கள் எல்லாம் போவாங்க. அதுல அந்த வில்லன் டீம் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, போர் வந்துருச்சுன்னு சொல்லி அந்த எல்லாத்தையும் கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கொல்லுவாங்க. அது ஒரு சின்ன சிக்னல் எல்லாம் காட்டுவாங்க, கான்வர்சேஷன் பண்ணிக்கிற மாதிரி சிக்னல். சோ இதுல வந்து அந்த பெண்களே வந்து எல்லாத்தையும் முடிச்சு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சூர்யாவோட அப்பா வந்து வில்லன் கொண்டாடுறாரு. சூர்யாவும் போய் பழி வாங்குறாரு. ரஷ்யாவில இருந்து வந்த அந்த பையனை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. திரும்பவும் சூர்யாட்ட இருந்து கடத்திட்டு போறாங்க. அதே மாதிரி இவர் வந்து முன் ஜென்மத்துல இருந்த போது இதே மாதிரி அந்த பையனை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவன்கிட்ட இருந்து வந்து கடத்தி கட்டி கப்பல்ல இருந்து கட்டி தொங்க விட்டுருவாங்க. சோ சுறா மீன்கள் வந்து கடிச்சு சாப்பிடுற டைம்ல வந்து இவர் என்ன பண்ணுவாரு, பிடிச்சிக்கிட்டே இருப்பாரு. ஒரு நிமிஷம் வந்து கழுத்தை நெரிச்சுக்கிட்டே இருப்பான். கழுத்தை நெரிச்சுக்கிட்டே உள்ள இருக்கும்போது அந்த பையனை என்ன பண்றான், அந்த கத்தியை அறுத்துட்டு தண்ணியில குதிச்சிடுறான். அதோட வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த வெறி கொண்டு போட்டு அவரை போட்டு சாத்தி விட்டுறாரு. ஆனா வந்து செகண்ட் ஹாஃப்ல அந்த இப்ப அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கிற ஒரு சீன்ல வந்து பாத்தீங்கன்னா, சூர்யா வந்து அவர் அந்த பையனை வந்து காப்பாத்திடுறாரு. தன்னோட அசாதாரண ஒரு சக்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு பையனா அந்த பையன் வந்து இருந்துட்டு வரான். எதிரியோட எல்லா படையுமே அழிச்சிடுறாங்க. எதிரியோட தலைவனுக்கு வந்து சுடுகாட்டுல வந்து கொல்லி வைக்கணும். மாற்றாந்தாயோட பையன் யாருன்னா கார்த்தி. சோ அவரோட தம்பி சூர்யாவோட தம்பி கார்த்தி வராரு. சோ அவர் வந்து ரொம்ப கொடூரமா நல்லாவே காட்டியிருக்கிறாங்க. ஒரு பயங்கர ஒரு டெரரா வந்திருந்தாரு. செகண்ட் ஹாஃப்ல வர மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அந்த படத்துல வந்து நான் வந்து சூர்யா வந்து கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த ரஷ்யா படையில இருக்கும்போது ரஷ்யா டீம்ல வந்து அந்த பையனை வந்து எதுக்கு கேப்சர் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுலயும் வந்து சூர்யா தான் வந்திருக்கிறாரு. இந்த டீம்லயும் வந்து வந்து அவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து பார்ட் டூல வந்து காட்டியிருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த படத்துல வந்து எல்லாமே வந்து ஒரு குழப்பமா இருக்குதுங்க. இன்னும் பிஜிஎம் வந்து பாத்தீங்கன்னா பேசுற இடத்துல எல்லாம் பிஜிஎம் போட்டிருக்காங்க. பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை பிச்சில் மியூசிக் போடும்போது பேசுற டோனே வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால அதை வந்து கொஞ்சம் குறைச்சி வாய்ஸ் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். படம் ஃபுல்லா வந்து கத்திட்டே தான் இருக்கிறாங்க. படம் வந்து கம்ப்ளீட்டாவே புரியல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு. பொன்னியின் செல்வன் பாதி, தங்கலான் பாதி, கதையும் கலந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து இவங்க எடுக்கலாம்னு வந்து ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து டோட்டலா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.